வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு நாலு ஏக்கர் அறுபது சென்ட் பார்க்க போறோம். இந்த நாலு ஏக்கர் அறுபது சென்ட்ல நம்மளுக்கு ரோடு முகப்புல இருக்கு. முந்நூறு டு முந்நூற்றி இருபது அடி வரைக்கும் முகப்பு இருக்கு. இந்த இடத்துல நீங்க வீடு கட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாம சுத்தி நீங்க தோப்பாவும் உருவாக்கிக்க முடியும். நீங்க மாடு பண்ணை, அது மட்டும் இல்லாம ஆடு கோழி வளர்க்குறதுக்கான எல்லா செட்டையுமே இங்க நீங்க பண்ணிக்க முடியும். ஏன்னா நல்ல தண்ணி வசதி உள்ள ஏரியால தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதை பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வரும். உங்க இடங்களையும் நீங்க விற்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க இடத்த விற்கவும் முடியும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுப்போம் வாங்க. நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமி. இந்த இடத்துல இருந்து கொஞ்ச தூரத்திலேயே ஒரு பெரிய குளமும் இருக்கு. பக்கத்துல நம்மளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தோப்புகளும் இருக்கு, வயல்களும் இருக்கும். ஸோ நல்ல இடத்துல நல்ல லொக்கேஷன்ல அமைஞ்சிருக்கு. சிட்டில இருந்து கொஞ்சம் தூரத்துல வரும். அதாவது சிட்டிங்கிறது பெரும்பான்மையான வாழ்ற மக்கள் தொகை வாழ்ற இடத்த தான் நம்ம சிட்டின்னு சொல்லுவோம். அதுல இருந்து கொஞ்சம் தூரத்துல நம்மளுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்திலேயே நம்மளுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த சுத்தி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா தோட்டங்களும் கோழி பண்ணைகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாம பக்கத்துல ஊரும் இருக்கு. ஸோ ஒரு சேஃபான இடம் தான். இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்குங்கிறத இப்ப நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துல தான் இருக்கு. தென்காசி மாவட்டத்துல ஆலங்குளத்துல இருந்து எடைகால் போற ரோட்ல தான் நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மெயின் ரோட்ல இருந்து கொஞ்சமா நம்ம ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ள போனோம். ஏன்னா ஊருக்கிட்ட தான் நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸ்க்கு இருக்கு. இந்த இடத்தோட ப்ரைஸ் என்னன்னு இப்ப நம்ம பார்த்துடலாம். இந்த இடத்துல நம்மளுக்கு ஏக்கருக்கு பதினேழு லட்சம் ரூபாய் ப்ரைஸ் கோட் பண்றாங்க. ஒன் செவன் லேக்ஸ் ஃபிக்ஸ்டு இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ஸோ விலையை வந்து நேரில் பேசும்போது கம்மி பண்ணிக்க முடியும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. இப்போ பார்க்குற இந்த கிணறு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கு. ஸோ நல்ல தண்ணி ஃபெசிலிட்டி இருக்கிற ஒரு ஊர் தான் இந்த ஊர். இது மாதிரியான ரியல் எஸ்டேட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இடத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ அது வரைக்கும் thank you, thank you all, bye.